aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று ராமர் அவதரித்த நாளாக கொண்டாடப்படுகின்றது. இது ராம நவமியாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாள்ல மாலை நாம் பண கஷ்டம் தீருவதற்கு பரிகாரங்களை செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கஷ்டம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பண கஷ்டம் தான். இந்த பண கஷ்டத்தை சுற்றி தான் மற்ற கஷ்டங்கள் எல்லாமே நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து விட வேண்டும் என்பதற்காக ஓடி ஓடி நம்ம பணத்தை சேர்க்கின்றோம். ஆனாலும் பணத்தை தேடி ஓடுகின்றோமே தவிர அந்த பணம் நம்மை தேடி ஓடி வர வேண்டும். இதற்கு என்ன செய்வது? ராம பிரான் அவதரித்த ராம நவமி நாள்ல ராமரை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்தால் பணம் தானாக உங்களை தேடி வரும். பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ராம நவமியானது கொண்டாடப்படுகின்றது. இன்று மாலை ஏழு மணி வரை தான் இந்த ராம நவமி திதியானது இருக்குது. அதனால இந்த பூஜைய மாலை ஏழு மணிக்குள்ளாக பூஜை அறையில் அமர்ந்து இந்த பரிகாரத்தை செய்து விடுங்கள். ஒரு பத்து ரூபாய் நோட்டை எடுத்துக்கோங்க. இந்த நோட்டை செலவு செய்யக்கூடாது. இந்த பரிகாரத்தை செய்து இந்த நோட்டை அப்படியே மடித்து பணம் வைக்கக்கூடிய பெட்டியில வைத்து விட்டால் போதும், உங்கள் வீட்டில் பண ஈர்ப்பு சக்தியானது அதிகரிக்கும். ஒரு பச்சை நிற பேனாவை எடுத்துக்கோங்க. அந்த பச்சை நிற பேனாவை கொண்டு ஒன்பது ஒன்று ஏழு இரண்டு நான்கு என்ற எண்ண அந்த நோட்டுல எழுத வேண்டும். இதில் ஒன்பது என்பது நவமி திதியின் எண். அதாவது அமாவாசை முடிந்து ஒன்பதாவது நாள் நவமி திதி. பௌர்ணமி முடிந்தாலும் ஒன்பதாவது நாள் நவமி திதி வரும். நவமி திதியை குறிக்கக்கூடிய எண் இந்த ஒன்பது. இன்றைக்கு வரக்கூடிய தேதி பதினேழு, வருடம் இருபத்தி நான்கு. இந்த எண்ணில் மறைந்திருக்கக்கூடிய சூட்சமும் இதுதான். முதல்ல வரக்கூடிய ஒன்பதாவது எண் திதியுடைய நாளை குறிக்குது. அடுத்து வரக்கூடிய பதினேழு இன்றைய தேதியை குறிக்குது. இருபத்தி நான்கு வருடத்தை குறிக்குது. இந்த நம்பரை ரூபாய் நோட்ல எழுதும் பொழுது ராம நாமத்தை மனதில் ஜெபித்துக் கொண்டே எழுத வேண்டும். பணம் எங்களை நோக்கி வர வேண்டும், நேர்மறை ஆற்றலோடு எனக்கு பண வளமானது பெருக வேண்டும் என்று இந்த நம்பரை அந்த நோட்ல எழுதி உள்ளங்கையில வைத்து ராம நாமத்தை நம்பிக்கையோடு ஜெபித்து உங்கள் கஷ்டம் இன்றோடு ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று மனமுருகி வேண்டுங்கள். நிச்சயமாக உங்கள் கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். வரக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு வருமானமானது பல மடங்காக பெருகும். தொழில்ல லாபமானது அதிகரிக்கும்.
இன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை சாற்றி துளசியை பிரசாதமாக வாங்கி இந்த நோட்டுக்கு மேலே வையுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி செய்யும் பொழுது இனி வரக்கூடிய நாட்கள்ல பணமும் நகையும் சேர்ந்து கொண்டே இருக்கும். செல்வ கடாட்சம் பல மடங்காக பெருகும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. முழு நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு பரிகாரம் நூறு மடங்கு பலனை கொடுக்கும். அதனால இன்றைக்கு மாலை ஏழு மணிக்குள்ளாக இந்த பரிகாரத்தை முடித்து விடுங்கள். அதே போல ராம நவமி நாள்ல கண்டிப்பாக ராம நாமத்தை நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை சொல்வதற்கு நேர காலம் கிடையாது. காலை முதல் மாலை வரை பூஜை அறையில் அமர்ந்தோ விளக்கேற்றியோ நாம் மந்திரங்களை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். முடியாத பட்சத்துல பூஜை அறையில விளக்கேற்றி ராமநாமத்தை மூன்று முறை பக்தியோடு உச்சரித்தாலே போதும். அந்த ராமபிரானின் அருளாசி உங்கள் குடும்பத்திற்கு பரிபூரணமாக கிடைக்கும். விஷ்ணு சகஸ்ர நாமத்தை முழுமையாக படித்த பலனும் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு சில வீடுகள்ல பெண்கள் மாதவிடாய் காலங்கள்ல இருப்பாங்க. பூஜை அறையில விளக்கு கூட ஏற்ற முடியாத சூழல்ல இருப்பவர்கள் மன சுத்தத்தோடு ஒரு முறை ராமநாமத்தை சொன்னாலே போதும், ராமபிரானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். முடிந்தால் துளசி வாங்கி கொண்டு போய் ராமர் கோவிலுக்கு அல்லது பெருமாள் கோவில்ல சாற்றி விடுங்கள். முடிந்தவரை இரண்டு பேருக்காவது அன்னதானம் செய்யுங்கள். அதுவும் முடியாதவர்கள் நீர்மோர் பானக்கத்தையாவது தானமாக கொடுக்க வேண்டும். இன்றைக்கு ஒருவருக்கு தானம் செய்தாலும் ஆயிரம் பேருக்கு தானம் செய்த புண்ணிய பலனை பெற்றுவிடலாம். அதனால் இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ராம நவமியை தவறவிடாதீர்கள். புண்ணியத்தை சேர்த்து கொண்டு ராமபிரானுடைய அருளாசியையும் பெற்றுக்கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.